10 அடிக்கு மேலே உடவுல ஏன்னா அப்படி கதிரைகள் ஒன்றுமே இல்லை, எல்லாம் தர மட்டமா.
ஃபுல்லாக அவ்வளோ தண்ணி நின்றது.
ஆமா வாது
இதுதான் சாம்பிள்.
சாம்பிளா உண்மையாவா?
அங்கதான் பெரிய இது இருக்கு. பெரிய.
ஆனால் காட்டுக்குள்ளே வந்து இருக்கிற அந்தோனியாரில் பார்த்தீங்கன்னா வந்து வெடிப்பண்டு பாருங்க, இதுக்குள்ளே போயிருக்குன்னு சொல்லி
எல்லாம் வெள்ளத்தோட ஆற்றோட கொண்டு போயிட்டு முழுக்க.
எல்லாம் கொண்டு போயிட்டு அப்படியே.
ஓ,
நான் கோயிலுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். காட்டுக்குள்ளே இருக்கிற கோயிலுக்கு போகலாமா?
தண்ணி தான், தண்ணி அதுவும்
எங்கே நிற்கிற மண்டால் பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் கோவில், அதாவது மன்னார் மாவட்டத்தில் முழங்காவில் சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த புயலால் வந்து நிறைய வெள்ளப்பெருக்கு வந்து ஏற்பட்டதாம். அப்போ இங்கே வந்து நிறைய தண்ணிலாம் வந்து 8 அடிக்கு மேலே வந்து இந்த காடெல்லாம் ஃபுல்லாக நிரம்பி அப்படி கோயில் ஃபுல்லாக வந்து நிறைய தண்ணி வந்து இருக்கவன்னு சொன்னவையல். அப்போ நாங்கள் இப்போ இன்றைக்கு டிசம்பர் மாதம் ஏன்னா 3ஆம் தேதி 3ல் 2 சாரி ஏன்னா ஓ மாதத்தில் வந்து முதலாவது செவ்வாய்க்கிழமை வந்து நாங்கள் அப்போ இங்கே வந்து தற்சமயம் என்ன மாதிரியான நிலப்பாடு வந்து இருக்குன்னு சொல்லி காட்ட போகிறோம். எவ்வளவு தண்ணி நிற்கிது, மற்றது மக்கள் வந்து இங்கே இப்போ எவ்வளவு வரினு சொல்லி காட்ட போகிறோம். இந்த வீடியோ வந்து நாங்கள் இப்போ கோயிலுக்கு போய் வந்த அப்புறம் நாங்கள் இந்த இன்ட்ரோ எடுக்கிறோம். ஏன்னா அப்போ நீங்கள் இப்போ வீடியோ பார்க்க உங்களை விளங்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஒரு ஐயா வர கேட்டு பாப்போமா. ஐயா நீங்கள் எந்த இடமா? இங்கே பக்கத்தில் ஆனப்பா நீங்கள் கோயில் பக்கத்தில். ஏன்னா இங்கெல்லாம் வந்து தண்ணியெல்லாம் மேலால் ஏறி பாஞ்சிருக்கு போல. ஏன்னா ரோடுக்கு மேலால் வந்து என்னால் பார்க்க தெரியுது.
ஓ தண்ணி வாங்கி.
வேற வந்தால் சில வேறங்க இந்த என்ன அந்த குப்பையெல்லாம் வந்து அப்படி அள்ளி கொண்டு போய் அப்படியே ஒதுக்கி இருக்குது. என்னென்ன இப்படி வேலைக்கு தண்ணி பார்த்தினது இப்படி உங்களுக்கு தெரியுமா? அப்படி
இது ஆற்று தண்ணியும் வெள்ளப்பெருக்கு குளங்கள்லாம் இடிஞ்சு உடைச்சி பாஞ்சபடியால் தான் இப்படி வெள்ளப்பெருக்கு எடுத்தது.
ஓ இல்லை, இப்போ அப்படி வெள்ளப்பெருக்கு எடுத்திருந்தாலும் வந்து இப்போ பாருங்க, இப்போ நார்மலாக போகக்கூடிய மாதிரி இருக்கு.
மழை
நான் நினைக்கிறேன் பக்கத்தில் கடலுக்கு தண்ணி போயிருக்கு போல. என்ன அப்படி என்ன இந்த முறை அப்படி நடந்திருக்கு?
தண்ணி கடலுக்கு தான் இறங்குது.
நான் ஒரு காலம் நடக்காத உண்டு.
ஓ இந்த முறை ஒரு காலம் இல்லை, போன வருஷத்துக்கு முதல் வருஷம் நடந்தது. அதுக்கு 2014 ஒருக்கா நடந்தது.
14
இதுதான் இந்த கூடுதலான வெள்ளப்பெருக்குன்னு சொன்னால் காற்றும் மழையும் ஓடி இருந்ததுன்னா இது மட்டும் பெருசாக வந்து
இது மாதிரி தான். இப்போ என்ன கோயிலுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். காட்டுக்குள்ளே இருக்கிற கோயிலுக்கு போகலாமா?
தண்ணி தான், தண்ணி அதுவும் தண்ணி தான்.
அது தண்ணி தானே. அவங்க போயின மக்கள் வந்து காட்டுக்கு
இடுப்பளவுக்கு தண்ணி
உடுப்புறவு தண்ணி நிற்குதா?
தான் போகலாம்.
அப்போ முன்னால் உணர்ந்து போட்ட வேணும் இப்படி போகலாம் வேணாம்.
பைக்கில் நிப்பாட்டிட்டு போகலாம், அங்கே நடந்தால் போகலாம்.
சரி ஐயா பாப்பேன் நான் என்ன. Okay Okay.
Thank you.
செம வெயிலாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போய் இந்த இடங்களை வந்து அப்படியே காட்டிக்கொண்டு கோயிலுக்குள்ளே போவோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து இப்போ அதாவது இந்த ரோட் சைடில் வந்து இருக்கிற அந்த அந்தோனியார் கோயிலை வந்து தண்ணி வந்து குறை தான் இருக்குது. ஆனால் காட்டுக்குள்ளே வந்து இருக்கிற அந்தோனியாரில் பார்த்தீங்கன்னா வந்து இடுப்பளவு வந்து தண்ணி நிற்குதாம். அப்போ மக்கள் வந்து என்ன மாதிரி வந்து போயினோம், அடுத்து அங்கேருந்து வார மக்களையும் வந்து நாங்கள் இப்போ காட்டில் அங்கிட்டு பார்க்க போகிறோம். உண்மையிலே வந்து வரலாறு வந்து காணாத ஒரு வெள்ளப்பெருக்குன்னு சொல்லலாம். இங்கே பாருங்க, இப்படி எவ்வளவு குப்பை பேக்வல் எங்கே இருந்தோ எல்லாம் கொண்டாந்து போட்டிருக்கப்பா தெரியுமா? எப்படியும் குறைஞ்சது இந்த ரோட்டால் மட்டும் நான் நிற்கிறேன் ஒரு 6 அடிக்கு மேலே சரியா தண்ணி வந்து பாஞ்சிருக்கணும். இந்த இடத்துல வந்து வழமையாக ஒவ்வொரு மாதத்தண்ட முதலாவது செவ்வாய்க்கிழமை வந்து எவ்வளோ பஸ்ஸுகள், எவ்வளோ மோட்டார் பைக்குகள், காருகள் எல்லாம் இந்த இடத்துல நிற்கும். என்ன இதெல்லாம் வந்து பார்க்கிங். இதில் எவ்வளோ கடையெல்லாம் வந்து இருக்கிறது. ஆனால் இப்போ பார்த்தால் ஒன்றையும் காணும் இல்லையா? ஒரு 2-3 கடை தான் அங்கே முன்னுக்கு இருக்குது போல். இங்கே வேறங்க, இதில் வந்து எவ்வளோ கடையெல்லாம் வந்து இருந்தது, ஒன்றுமே இல்லை, எல்லாம் தர மாட்டோமா. நிறைய மக்கண்ட கடை வந்து இந்த இடத்துல இருந்தது. அப்படியே ஃபுல்லாக எல்லாம் அழிவடைஞ்சு சிதவடைஞ்சு சில கடை வந்து எங்கெங்கன்றே தெரியல, அவ்வளோத்து ஃபுல்லாக அடியோட அப்படியே எல்லாம் கொண்டு போட்டுது அப்படியே. ஆமாம், எங்கண்டா இந்த பழைய வந்து வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த இடம் வந்து முதல் வந்து இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னே வந்து எப்படி இருந்தது, இதில் உள்ள அந்த கடைகள் இது மாதிரி எவ்வளோ மக்களை மாறவேன்னு சொல்லி காட்டியிருப்பேன். ஆனால் இப்போ பார்க்க போக வந்து சரியான ஒரு கவலையாக இருக்குது பார்க்க. இதில் வந்து கடை வந்து வச்சுக்கிற ஒரு ஐயாயிரம் வந்து நிற்கிறாரு. அவர்கிட்ட கதையை கேளுங்க, என்ன சொல்கிறேன்னு சொல்லியா. ஐயா சொல்லுங்க, என்னண்டு?
நாங்கள் போட்டது கோயிலுக்காக.
ஓ ஆமாம், இது கடை போட்டீங்க எப்போ போட்டீங்க வந்து?
சிவமுடி சேச் கவிதா கோயில் கட்டுறதுக்கு தான் அந்த கடை போட்டாங்க. அந்த கடை போட்டது இப்போ போன மாதம் தான்.
போன மாதம் போட்டீங்க.
ஓ போட்டது.
ஆ
முதல் செவ்வாய்க்கு இந்த கடை இருந்தது.
அவட சாமான் விலைக்கு தான் எடுத்து போட்டுனாங்க.
ஆ
இப்போ 15 20 கதிரையும் 5 பெரிய மேசையும் கிடந்தது.
ஆ
அதில் இப்போ 3 மேசம் கிடக்கு.
ஆ ஒன்றுமே இல்லை.
கதிரை 15 இல்லை, 2 கதிரை அதுக்குள்ளே இழந்து எடுத்துனாங்க இப்போ அந்த சைட்டால்.
எங்கே எதுக்குல? அந்த இது கிடங்குக்குள்ளையா?
ஓ ஆற்றுக்கரையா.
அதுக்குள்ளையா? அந்த ஆற்றுக்குள்ள அங்காலையா?
ஓ
கடவுளே, அப்படி அங்கால கொண்டு அப்படியே சாய்ச்சிருக்கேன் அப்படி கொண்டு எல்லாம்.
அது கோயிலை நாங்கள் பலப்படுத்துறதுக்கு தான் எடுத்தது. என்ன கோயில் எங்கள் டோம் கட்டையில் தானே.
ஓமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அதில் இப்போ அதில் இல்லை தான் சனம் வந்து இங்கே பள்ளிக்கூடத்தில் தங்கி போய் கிடக்கு.
ஓ
தண்ணியாக வந்து சனம் வந்து அங்கே தண்ணிக்கெல்லாம் இருந்த இரவு வேண்டைக்கு இரவு
எல்லாமேண்ணா வேறு வேறு சாமான்லாம் அப்படியே கொண்டு பொருட்கள்லாம் கொண்டு அங்கால இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கு வேணா
எல்லாம் வெள்ளத்தோட ஆற்றோட கொண்டு போயிட்டு முழுக்கை.
எல்லாம் கொண்டு போயிட்டு அப்படின்னா வந்து
ஓ சும்மா அந்த பொறுமதியான இந்த பொறுத்த பொறுத்த சாமாங்க தான் கிடந்தது. ஓ இன்னும் கிடக்கு கதிரெல்லாம் கிடக்கு.
இருக்குதோ.
கதிரில் போனால் பார்க்கலாம்.
இதுக்கெல்லாம் இருக்கு அப்படியா?
ஓ கதிரில் கிடக்கு, 2-3 கதிரே கிடக்கு.
அதான் கொஞ்சம் பேர் போய் பார்க்கணும் என்ன, தேடி கொண்டு இருக்கணும் கொஞ்சம் பேர் இருந்தா அதானே.
சரி ஓ தேடிக்கிட்டு இருக்காங்க கொஞ்சம்.
இல்லாட்டி இந்த இடத்துல எவ்வளோ சனம் வந்து ஒவ்வொரு முதலாவது மாத செவ்வாயும் வந்து வாரது நடந்து போகல அறியுமோ?
யோசித்து பாருங்க எப்படி. ஐயோ கடவுள், தண்ணி அவ்வளோ மேலே ரோட்டுக்கு மேலே தண்ணி.
ரோடுக்கு மேலே தான் என்ன?
கடைக்கு கடை அவங்களோட கடை இருக்குல்லோ, கடை மேல் விளிம்பு, அந்த விளிம்புக்கு தான் தண்ணி.
ஓ ஆமாம் ஆமாம்.
ஷொப்பிங் கொடுக்குற இடத்துக்கு தான் தண்ணி.
ஆட கடவுள், அப்படி
தண்ணி என்ன இதால் மயங்கி கிடந்த ஆள் ஒரு ஆள் தூக்கி காப்பாற்றினாங்களோ.
ஆ 8 அடிக்கு மேலே அப்போ தண்ணி என்ன 10 அடிக்கு மேலே கடவுள் ஏன்னா அப்படி சுஸ்.
ஓ ஓ ஃபுல்லாக கூட தண்ணி நின்றது.
பார்த்தீங்களா? உண்மையாக வந்து என்ன சொல்கிறேன்னு தெரியலை. சில வந்து கடையில் வந்து அப்படியே கொண்டு போயிட்ட மாதிரி இருந்தால். இந்த சைட்டில் வந்து நிறைய கடையில் இருந்தது சரியா. இந்த லைன் ஃபுல்லாக கடையெல்லாம் இருந்தது. அந்த கடையெல்லாம் அப்படியே வந்து கொண்டு போயிட்டோம் தெரியுமா? அப்படியே அடிச்சு கொண்டு ஆற்றுக்கு மேலால் அப்படியே கொண்டு போயிட்டுதான். வேறு கொஞ்சம் பேர் நின்று இப்போ ஆட்கள் வந்து இதை தேடி கொண்டிருக்கிறோம் பார்த்தீங்களா? என்னென்ன விஷயங்கள் வந்து இருக்குன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. சரி, நாங்கள் இப்போ பாருங்க, இப்போ ஒரு முன்னுக்கு தான் கொஞ்சம் மோட்டார் பைக்கில் வந்து ஆட்கள்லாம் பார்க் பண்ணி போட்டு நிற்கணும். சில பேருக்கு வேற பயமாக இருக்கும், என்னால் என்னென்ன விஷயங்கள் வந்து நடந்திருக்குமோன்னு தெரியாது, அதெல்லாம் வந்திருக்க மாட்டோம். இந்த பாருங்க, அந்த ரோட்டில் வந்து அப்படி ஃபுல்லாக அரிச்சு போயிருக்கு. இந்த அப்படி உடஞ்சி பார்த்தீங்களா? அந்த கச்சாங்கரையில் போட்டு கொஞ்சம் பேர் வியாபாரம் செய்யணும். பாருங்க, அந்த போட்டுக்கு மேலே தண்ணி இருந்தா அடிச்சு கொண்டு அதில் ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலத்தை நாங்கள் கடைசியாக பார்ப்போமா? வேறு தண்ணி இப்போ ஓடிக்கொண்டிருக்குது. ஒரு கொஞ்சம் சனம் தான் வந்துருக்குதா. உள்ளே போவோம். ஒரு 300-400 மக்கள் தான் பெருமா. இந்த கேட்டிருக்குல்ல, நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ இருந்தனால் அட் பண்ணுறேன் பாருங்க. அந்த மழை பெய்யக்குள்ள இந்த வெள்ளமெல்லாம் தேங்கி நிற்க என்ன மாதிரி இருந்தேன்னு சொல்லி இந்த கேட் பாருங்க. இந்த கேட்டுக்கு கொஞ்சம் குறைவு, ஒரு இன்ச்சு தான் குறைவாக இருந்ததா. இது ஃபுல்லாக அப்படி தனியாக இருந்தது பார்த்தீங்களா? தண்ணி இப்போவும் நல்லா வேகமாக தான் ஓடி வந்துருக்கு. ரைட், உள்ளே போவோம். வந்தாச்சு. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, இவ்வளோ மக்கள் வந்து இப்போ கோயிலுக்குள்ளே போய் கொண்டிருக்கணும். இந்த இடத்துல வந்து நிற்கல தெரியுமா, அவ்வளவு மக்கள் கூட அதிகமாக இருக்கும். இன்றைக்கி டிசம்பர் மாதத்தின் முதலாவது செவ்வாய்க்கிழமை.
இன்றைக்கு வந்தால் எல்லாரும் வடிவா கும்பிட்டு போயிருக்கலாம் தெரியுமா? இல்லாட்டிக்கு இந்த லைன் ஃபுல்லாவா இந்த முதல்ல வந்து இருக்கிற இந்த சின்ன அந்த கொட்டியில் இருக்கிற அந்த அந்தோனியார் சுருவத்திலிருந்து இந்த வெளியில் மட்டும் அப்படி லைன் நிற்கும். இதே பாருங்க, நல்ல வடிவாக வந்து ஃப்ரீயாக கும்பிட்டு போகலாம். எவ்வளவு இந்து மக்கள் கிறிஸ்தவ மக்கள் எல்லாரும் வாரவியல். என்ன வேலை போவோம், போய் பார்ப்போம் காட்டுக்குள்ளே போய் என்ன மாதிரி கண்டு என்ன பாருங்க. இல்லை வந்து தனியாக போ நிற்குதா பாங்க இருக்குல்லோ. இதில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கால் வச்சு அப்படியே சளியும் அப்படின்னா அப்படி புதையுமா. பார்த்து தான் போகணும். அங்கே காட்டுக்குள்ளே என்ன இல்லப்பாடா தெரியலையே. ஏன்னா இங்கே இந்த கோயிலுக்குள்ளே தனியாக தெரியுமா? கோயிலை ஃபுல்லாக அப்படியே மூடி இதை ஓஹோ இந்த கதிரை மேசை எல்லாம் தூக்கி எறிஞ்சிருக்கேண்ணா. வரோம் அப்படி உள்ளே போ. தண்ணியா அந்த ஈரப்பதம் கூடி இன்னும் வந்து குறையலையா? நீங்கள் பார்க்கலாம் வந்து அப்படி வரவங்க அப்படி அந்த கருத்த போர்டை மாதிரி அப்படி தெரியும். பாதஸ்மேர் இந்த ரூமுகள் எல்லாம் அப்படியே சரி. இப்போ தான் இந்த மேசை கதிரை வந்துலாம் தேடி எடுத்தவையா. இஞ்சால கொஞ்சம் வெளியில் வந்தோம்னால் இந்த மக்கள் வந்து இருக்கிற கதிரைகள், இந்த தளவாடங்கள் எல்லாம் அப்படியே சிதஞ்சே போச்சு. கடவுளே, எல்லாம் சரி. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் வந்து கொஞ்சம் பேர் போய் கொண்டிருக்கணும். பாருங்க எப்படி போய் நம்ம இதில் ஒரு மடம் ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் வடிவாக பார்க்கலாமா? தண்ணி வந்து எவ்வளோத்துக்கு நின்றுன்னு சொல்லி இதில் நல்லா கிளியராக தெரியும். இந்த பாருங்க, குறைஞ்சிருப்பண்ணா. ஓ இந்த மரத்தை பாருங்க கொஞ்சம். ஆமாம், எவ்வளோத்துக்கு நின்றுக்கு தண்ணி இதுக்குள்ள. நாங்கள் இப்போ படியிலிருந்து ஏறி மேலே வந்து நாங்கள் சரியாக ஒரு ஆளை வந்து தாக்குற அளவுக்கு தண்ணி நிற்குதா? 10 அடிக்கு மேலே. இப்போ நாங்கள் அந்த படியால் இறங்கினா சரி. இந்த பாருங்க, உங்களுக்கு இந்த கோவில் இந்த பின் வீதியை வந்து நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன்.
இதுக்கால போகணும். சில சில இடத்துல மட்டும் தான் தண்ணி நிற்கிது என்ன, இந்த பள்ளங்களில் மட்டும் தான் நிற்கிது தண்ணிகள். மற்றபடி ஓகே. இந்த மரங்களில் உள்ள அந்த கஞ்சல் எல்லாம் பாருங்க, இவ்வளோத்துக்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி வந்தாச்சு. சிச்சி இன்னும் நிறைய இல்லை, கொஞ்சம் தூரம் போகணும் இன்னும். இந்த மண் போட்டால என்ன நடக்க கொஞ்சம்.
தண்ணி அடிக்கும்.
அட தண்ணி அடிச்சு வந்துருக்கோம். ஓமாடா, அந்த ஆத்தங்கரையில் கரையில் இருக்கிற அந்த மணல் இருக்குல்ல என்ன, அதெல்லாம் கொண்டு வந்து அப்படியே போட்டிருக்குது. ஓ Sun Thanesh YouTube channel நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எடுத்து போட்டது அப்போ ஆரம்பத்துல எல்லாம். இப்போ என்ன மாதிரி வந்திருக்குமான்னு தெரியாதுல்ல. அப்போ நிறைய பேர் கேட்டவையல் எடுத்து போட சொல்லு, இப்போ எப்படி இருக்கான்ட்டு மழைக்கு பிறகு. அப்போ அதான் வந்து நாங்கள். ஓகே, என்ன பாருங்க, இதுக்கால இதெல்லாம் போகணுமா?
இதை எப்படி நான் நான் தூக்குறேன்.
இல்லை நடந்து போவோம், ஏன்னா நாங்களும் போவோம் என்ன. அதுக்கால சி முள் இருக்கு, முள்.
துண்டை போட்டால்
ஓ முழுவல் போன மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, ஆக்கள் வந்து வர்ற பாட்டை கால் அவ்வளோத்துக்கு சளியுதா? சரி, இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் தண்ணி நிற்கிது. அங்கால கொஞ்சம் போனோம்னால் நடக்கலாம். ஆனால் அங்கால இந்த காட்டுக்குள்ளே இருக்கிற கோயிலுக்கிட்ட எவ்வளோத்துக்கு தண்ணி நிற்கோ தெரியலையே, அது போய் பார்த்தா தான் தெரியும். எவ்வளவு சிங்கள மக்கள் மெருவினோம் தெரியுமா அந்த கோயிலுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அவையில் ஒருத்தரையும் காணலை. ஏன்னா வந்து இப்போ ரோட்டெல்லாம் வந்து பிளாக் பண்ணியாச்சு. அங்காலெல்லாம் வந்து நிறைய பிரச்சனைகள். ஓ என்ன தண்ணி நிற்குது அங்கால எனக்கு?
இதுதான் சாம்பிள்.
சாம்பலா?
அங்கதான் பெரிய இதே இருக்கு.
உண்மையாவா?
பெரிய விஷயம் இருக்கு, போய் பாருங்க. கவனமா நீங்க போன பிடிக்கணும்.
ஓ கண்டிப்பாக. ஓகே ஓகே. இங்கே பாருங்க, இந்த கோயிலுக்கு போகிற பாதையில் வந்து இந்த நிலமெல்லாம் அப்படியே ஃபுல்லாக வந்து அப்படியே வெடிச்சிருக்குதா. இந்த ஐயோ வெடிச்சு பிளந்துருக்குது. ரைட், வளைக்கி விட்டும் பார்த்து. ரைட், இந்த பாருங்க, அந்த மாட்டுக்கு வந்து கால் வந்து குத்தினதால. மக்களே மக்களே, ஒரு சோகமான ஒரு விஷயம் ஒன்று காட்ட போகிறேன். உண்மையாக வந்து இதை பார்க்கவே பாருங்க எவ்வளவு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி. ஒரு மாடை உண்டு அப்படியே அதை துடிச்சு கொண்டு இருக்குது, இன்னும் சாகையில் அப்படி தண்ணிக்குள்ள மாட்டுப்பட்டு சரியா அது ஏறாமல் பாருங்க வந்தா எப்படி வந்து விரைச்சி போய். கடவுளே, இது என்ன ஒரு சோதனை உண்மையா. அதை பார்க்க அது செத்துருந்தா கூட உண்மையா பரவாயில்லை, ஏன் தெரியுமோ இவ்வளோத்துக்கு வந்து துடிச்சு கொண்டு இருக்குது. மிசாமல் போகிறது கடவுளே, ஒன்றுமே செய்யலாம். ஏன்னால் இந்த இடத்துல வந்து யாராலையும் ஒன்றும் செய்யலாது. அப்படி வந்து இதுக்குள்ளே நிறைய மாடலாம், சொல்லப்போனால் நூற்றுக்கணக்கான மாடல் வந்து அப்படியே செத்து போயிலாம் வந்து இருக்குன்னு சொன்னவேல். ஆமாம் பாத்து, ஓ மாடு ஒழும்பா என்ன கஷ்டம். ஓ இங்கே பாருங்க காலுண்ட நிலைமையை பாருங்க, எப்படி போய் எல்லாம் மாறி போயிருக்குன்னு சொல்லி. எல்லாட்ட காலமும் அப்படிதானே. இஞ்சால இப்போ பாருங்க, இந்த காட்டுக்குள்ள தண்ணி ஓடி ஓடி வந்து கொண்டு இருக்குதா ஆறு மாதிரி. இந்த நான் வெட்டிச்சு புலந்து போடு ஐயா. ஏன்னா இப்போ தண்ணி ஓடுது பார்த்தியே. சோ அதான் இது வந்து அந்த காட்டுக்குள்ளே இருந்தால் வருது. அப்படி இருந்தா இந்த சைட்டால் அப்படியே அந்த புல்லுக்குள்ளே இருக்கிற தண்ணிலாம் வந்து சேர்ந்து அப்படியே வருது. ஆமாம், அங்கால போகலாமோ?
போலாம்.
நல்ல தண்ணி நிற்குது அங்கால வந்து.
தண்ணிக்கு நடக்கிற சுவா. தண்ணிக்கு நடக்கிற சும்மா.
சும்மா வேணா. ஆமாம், அங்கால ஆழமோ தண்ணி
இல்ல இல்ல, தண்ணி இல்ல, குறைவு.
குறைவா? ஓகே ஓகேயா, குறைவா. இங்கால வந்து பெரிய ஒரு வெடிப்புண்டு பார்த்தீங்களா? கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். ஒரு மாதிரி இலக்கை வந்து அடைஞ்சாச்சு. பார்த்தீங்கன்றால் நாங்கள் இப்போ காட்டுக்குள்ளே வந்து இருக்கிற அந்தோனியாட்ட இந்த சின்ன சின்ன கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். ஒரு மாதிரி நடந்து இந்த பாருங்க, அந்த சின்னார் வந்து எப்படி நடந்து போகிறாண்டு. இன்னொரு 100 மீட்டரா வராக்கில் கிட்ட தெரியும். இதில் பாருங்க, ஒரு அம்மா ஒரு ஆள் சின்ன ஒரு பொல்லு ஒன்று ஊண்டி கொண்டு வாரா. எங்கெங்கே பள்ளம் இருக்குமான்னு தெரியாதோ. இங்கே பாருங்க, கை குழந்தையோட பார்த்தீங்கன்றால் அண்ணாக்கள் இப்போ இந்த தண்ணிக்கால போயினோம்.
வந்தாச்சு. இங்கே பாருங்க, இங்கால ஒரு மாடு உண்டு, எப்படி சேர்த்து கிடக்கணும் பார்த்தீங்களா? ஒரு கொஞ்சம் பேர் தான் நிற்கணும், பெருசாக ஆக்கள் இல்லை. நடந்து வந்தாச்சு. இந்த இடத்துல எல்லாம் வந்து எவ்வளவு மக்கள் வந்து நிற்கிறவியல் எல்லாம் வெறிச்சோடி போயிருக்குது மழையால். சாம்பிராணிப்பட்டி வர பேக்வல், ஷாப்பிங் பேக்வல், சட்டியல், இந்த விளக்கு கொளுத்துற என்ன இந்த சின்ன சுட்டி விளக்கு எல்லாம் கொண்டு அப்படியே ஒதுக்கி இருக்குதா, எல்லாம் அடிச்சு கொண்டு போயிருக்குது. ஒரு சுற்றி ஒரு வியூ ஒன்று காட்டுறேன் பாருங்கோ மக்களே. கும்பிடுவோம் போய். இந்த இடத்துல எவ்வளோ நின்று அடி வருவாங்க தெரியுமோ? என்ன சத்தம் போட்டு யாரையும் காணையில். இந்த பைப்புவல், இந்த மெழுகுதிரி கொளுத்துற ஸ்டாண்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்சு கொண்டு போயிருக்குது. இது வந்து பாருங்க, ஒரு சோலார் லைட் உண்டு பாருங்க, இதுக்குள்ளே போயிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா? சரி மக்களே, நாங்கள் இப்போ வழிகிட போகிறோம். அதாவது எங்கள்கிட்ட பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் கோவிலில் வந்து எவ்வளோத்துக்கு இங்கே வந்து தண்ணி வந்து இப்போ நிற்கும்னு சொல்லி, அதாவது இப்போ டிசம்பர் மாதம் இன்றைக்கு வந்து 2ஆம் தேதி. இங்கே வந்து பயப்படுற மாதிரி வந்து அந்தளவுக்கு பெருசாக என்ன சொல்கிறது, தண்ணி வெள்ளம் ஒன்றுமே இல்லை, நடந்து வரலாம். நீங்கள் அடுத்த மாதம் முதலாவது செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இந்த இடத்துல வந்து ஒரு தண்ணியுமே இருக்காது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி நிற்கிது. சின்னாக்க மட்டும் நடந்து வர்றது கஷ்டம். மற்றபடி வந்து பெருசாக பெரியாக வந்து வடிவாக நடந்து போகலாம், வேணா ஒரு சிக்கலுமே இல்லை. ரைட், அப்போ நாங்கள் இப்போ இதோட முடிக்க போகிறோம். இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து மறக்காமல் எங்களை தெரிவிங்கோ. இந்த வீடியோ வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கோ. ஏன்னால் இப்போ எல்லோரும் வந்து எதிர்பார்த்து நீங்கள் இங்கே வந்து எப்படி வந்து நிலப்பாடு இருக்குமான்னு சொல்லி தெரியான்னு சொல்லி வந்த வயலில் நீங்கள் மற்ற மற்ற ஆக்களை ஷேர் பண்ணீங்க என்றால் அவைக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.